இந்த ஆவணி மாத ராசி பலனில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா mesha rasi. இந்த மேஷ ராசினோட பிளானட்ரி பொசிஷன் ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. மேஷ ராசியை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆளுமை இருக்க ராசி. எது வேணால் நம்மளால் முடியும், நம்மளால் மட்டும்தான் முடியும்னு இல்லை, எது வேணாலும் எங்களால் முடியுங்க, நாங்கள் ட்ரை பண்ணுவோம், நாங்கள் சாதிப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி தான் நீங்கள். ஏறக்குறைய இன்னொரு 8 மாத காலகட்டம் நல்லாவே இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, அந்த விதத்தில் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆவணி மாதத்தில் உங்களோட பிளானட்ரி பொசிஷன் நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேங்க. பிளானட்ரி பொசிஷன் அப்படின்னு போது வந்து பாருங்கள், உங்களுக்கு ரெண்டுல குரு வந்து பார்த்திங்கன்னா குரு மங்கள யோகம் செவ்வாயோடு இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆவணி மாதம் 10ஆம் தேதி செவ்வாய் வந்து 2ஆம் பாவத்தில் இருக்கார். அவர் வந்து ஆவணி மாதம் 10ஆம் தேதி செவ்வாய் வந்து குருலேருந்து பிரிஞ்சு வந்து 3ஆம் பாவத்தில் இருப்பார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் வந்துடுறாரு. அந்த இடத்துல உங்களுக்கு செவ்வாய் இருக்கிறது ப்ளஸ் தான். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், 5ல் சூரியன் ஆட்சி பலம் பெற்று இருக்கார். 1ஆம் தேதி ஆவணி மாதம் 1ஆம் தேதி ஆட்சி பலம் பெற்றார். அந்த 5ஆம் பாவம்ன்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், அங்கே சூரியன் இருக்கிறதும் நல்லது தான். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, சுக்கிரன் வந்து பயிற்சி ஆகிறார். எப்போன்னு கேட்டிங்கன்னா 8ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவத்துலேருந்து நேராக வந்து என்ன பண்ணுவார்னா 6ஆம் பாவம் கேதுவோட இணைவார். அது வந்து பார்த்தீங்கன்னா நீச்சம். பொதுவாக வந்து சுக்கிரன் நீச்சம் ஆகிறாரு, அதுவும் பாவரோட இணைகிறாரு அப்படின் போது கொஞ்சம் ஒரு மைனஸ் இருக்குது, அது நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 11ல் சனி வக்ரகதி இருக்கார். அவர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் நம்மளுக்கு நல்லது தான் செய்ய போவார். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பிளானட்ரி பொசிஷனுங்க. இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த புதன் வந்து பாருங்கள் வக்ராயி திருப்பி வந்து சிம்மத்துக்கு போவார். அதை நான் உங்களுக்கு இன்ட்ரோலே கொடுத்துட்டேன். சரி, இப்போ இந்த டைரெக்டாக வந்து நம்ம வந்து உங்களோட பலனுக்கு போயிடலாம். இப்போ வந்து பாருங்கள், இந்த புதன் வந்து வக்ரஹாயி திருப்பி வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார் பார்த்தீங்களா சிம்மத்தில் 19 ஆகஸ்ட் 6ஆம் தேதி, அதாவது ஆவணி மாதம் 6ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதி வரைக்கும் நம்ம பெருசாக வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்குறது, மற்றவங்களுக்கு வாக்கு கொடுக்கறது, மற்றவங்களோட காசுக்கு நம்ம கேரண்டி சொல்கிறது. ஒரு சிலர் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இது கையில் காசு வச்சுருக்கேன், வீட்டில் இருந்தால் செலவாயிடும்க்கா, நீங்கள் கொஞ்சம் வச்சுக்கோங்கக்கா, வச்சு எங்ககிட்ட கொடுங்கக்கா அப்படின்லாம் வாங்காதீங்க, ஓகேங்களா? அந்த வக்ரகதி ஆகியிருக்க அந்த நாட்கள், அதாவது 6லேருந்து 19 வரைக்கும், அப்போனா எவ்வளோ நாள் தோராயமா ஒரு 13 நாள். அந்த 13 நாள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெருசாக யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம், பெருசாக யாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய முயற்சி அப்படின்றது வேண்டாம், பெருசாக பெரிய லெவலில் கடன் வாங்குறேன், லோனுங்க வாங்குறேன் அப்படின்றது வேண்டாம். இது ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வாங்கின கடனை திருப்பி அடைக்க முடியாமல் போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். சரி, 19ஆம் தேதிக்கு மேலேங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து புதன் வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. பொதுவாக வந்து பாருங்க, சுபகிரகங்கள் வந்து வக்ரமாகும் போது பெருசாக உங்கள் பாதிப்பை ஏற்படுத்த மாட்டாங்க. ஒரு சிலருக்கு இந்த மாதிரி வரும். அந்த ராசி அண்டு லக்னா காம்பினேஷன் வந்து கொஞ்சம் மட்டமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால் அவங்களுக்காக நான் சொல்கிறேன், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், சுக்கிர பயிற்சி. நான் ஆல்ரெடி சொன்னேன், சுக்கிரன் நீச்சம் ஆகுறாரு, சுக்கிரன் கேதுவோடு இருக்காரு. ஃபர்ஸ்ட் இப்போ சூரியன் வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறது நம்மளுக்கு என்ன பலம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நல்லதை பேசிடுவோமே. சூரியன் 5ஆம் பாவத்தில் இருக்கார், அது உங்களுக்கு என்ன நல்லது செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி நான் என்னோட நிறைய பதிவுகள் பார்க்குறதுக்கு நான் ரெகுலராக சொல்லியிருப்பேன், மேஷம் நல்லா இருக்குது, மேஷம் நல்லா இருக்குது. அடுத்து வரக்கூடிய ஒரு 8 மாத காலகட்டம் பிளான் பண்ணிக்கோங்க, பேக்கப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் ஏழரை நாட்டு சனி ஆரம்பிக்கும் போது என்னென்ன பண்ணலான்றது இப்போத்துலேருந்தே நீங்கள் ஒரு பிளான் ப்ராப்பகேட் பண்ணிட்டு வாங்க அப்படின்றது சொல்லிட்டு இருப்பேன். ஸோ அந்த மாதிரி வந்து பாருங்கள், தொழில் நல்லா இருக்குது, உத்தியோகம் நல்லா இருக்கும். இப்போ வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் பிஸ்னஸ் சூப்பராக இருக்குங்க, பயப்பட வேண்டாம். இந்த ஆவணி மாதமும் சூப்பராக இருக்கும், ஏன்னா சூரியன் நல்லா இருக்கார். அதே மாதிரி அந்த பிஸ்னஸில் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக பண்ணலாம். பெருசாக பேங்க்கில் வந்து லோன் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக வாங்கலாம். நான் ஒரு government aided project, government orient project வச்சு நடத்துகிறேங்க, கவர்மெண்ட்டுக்கிட்ட ஒரு உதவி ஏதாவது கேட்கலாம். அந்த மாதிரி ப்ராஜெக்ட் வந்து நான் அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து கிடைக்குமா, அந்த டீல் ஒன்று நான் வந்து எதிர்பார்த்துட்ருக்கேன், கிடைக்குமா? கிடைக்கும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் நல்லா இருக்குது அப்படின்னாலே அரசு சார்ந்த அத்துணை வேலைகளும் சுபமாக நடக்கும் அப்படின்றத அர்த்தம். அதே மாதிரி அப்பா வழி சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா ராஜகிரகம், தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம். ஸோ அப்பா வழி சப்போர்ட், சிலருக்கு மாமனார் வழி சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். அரசு சார்ந்த அத்தனை வேலையும் நடக்கும். நாங்கள் வந்து பேங்க்கில் லோன் போடுறோங்க, அரசு வங்கியை நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள், ஈஸியாக கிடச்சிடும். ஸோ இதெல்லாம் வந்து தொழிலில் மேன்மை, வாழ்க்கையில் முன்னேற்றம், நம்ம வருமானம் விருத்தி ஆகிறது, இது எல்லாமே இருக்குங்க. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பாருங்கள், கடன் வாங்கியிருக்காங்க, கடனை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டணும்னு பிளான் பண்ணுறோம். இந்த மாதத்தில் பிளான் பண்ணுங்கள், கடன் வந்து குறையும். கடன் வந்து நீங்கள் கோடிக்கணக்கில் கடன் வாங்கியிருக்கீங்க, கடனே முழுசும் ரிலீவ் ஆகிடுங்க அப்படி சொல்ல முடியாது. கடனை வந்து நீங்கள் கட்டக்கூடிய காலகட்டம், ரொம்ப நாளாக கட்டாமல் இருக்கங்க, கட்ட ஆரம்பிச்சிடுவீங்க, கவலைப்படாதீங்க. அதே மாதிரி கடனும் வந்து பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். அதுக்கடுத்து வந்து பாருங்கள், மருத்துவ செலவு. ஏறக்குறைய கொஞ்ச நாளாக வந்து பாருங்கள், அப்பாவுக்கு நிறைய மெடிக்கல், அவர் வந்து ஹார்ட் பேஷண்ட்டுங்க, அவருக்கு நிறைய மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் ஆகிட்டே இருக்குது. பெருசாக வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். தந்தை வழி முன்னேற்றம், ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களோட மருத்துவ செலவு அப்படின்றது குறையும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து பாருங்கள், சூரியன் 5ஆம் இடத்துல பலம் பெறதுனால. அதே மாதிரி குழந்தை இல்லைங்க, இன்ஃபர்டிலிட்டிக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கலான்னு பிளான் பண்ணுறோம், குழந்தைக்கு பிளான் பண்ணுறோம், பண்ணலாமா? பண்ணுங்க, குழந்தைன்றது வரும், புது வரவு அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து பாருங்கள், சூரியன் 5ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால இந்த மாதிரி நிறைய ப்ளஸஸ் இருக்குது. ஓகேங்களா? சூரியன் 5ஆம் பாவத்தில் இருக்க ப்ளஸ்ஸே நம்ம சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒரு மேஷராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய 4 மணி நேரம் ஆகும். அதனால நான் வந்து உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்து வந்து பாருங்கள், செவ்வாயினோட பார்வை 9, 10. இந்த செவ்வாயினோட பார்வை 9, 10. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் 2லேருந்து அந்த ஆவணி 10 வந்து 3ஆம் பாவத்துக்கு போகிறார். ஸோ நம்ம நல்ல தைரியமாக இருப்போம், நல்ல தைரியம் வரும், நம்மளால் முடியும், நம்மளால் சாதிக்க முடியும் அப்படின்ற எண்ணம் வரும். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், செவ்வானோட பார்வை இருக்கிறதுனால தொழிலில் வளர்ச்சி, தொழிலில் மேன்மை. இவர் வந்து பார்த்திங்கன்னா சூரியனுக்கு சப்போர்ட் பண்ணிடுவார். ஸோ நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்னு கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், சுக்கிரனோட பார்வை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் இன்னொன்று வந்து சுக்கிரன் வந்து நீச்சத்துக்கு போகிறாரு. அதாவது 6ஆம் பாவம் கேதுவோடு இணைகிறார். நான் ஆல்ரெடி சொன்னேன், சுக்கிர பகவான் நீச்சம் அடைகிறாரு, பாபரோட கன்ஜங்ஷன் ஆகுறாரு. அதனால் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வருமானத்துக்கு மீறி செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. நிறைய பேருக்கு வந்து பாருங்கள், ஒர்க் ஸ்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் சார்ந்து ஒரு கான்ஃப்ளிக்ட்ஸ். இப்போ ஜென்ஸ் இருக்கீங்க அப்படின்னா சுக்கிரனாலே பெண் ரிலேட்டடான ஒரு இஷ்யூஸ் வரும். ஒரு பெண்ணுனால அவப்பெயர், அவமானம், அவசொல், அவங்களால நம்மளுக்கு ஒரு கெட்ட பேர், அவங்களால நம்ம லைஃப்பில் வந்து ஒரு பேட் நேம், அவங்களால நம்ம ஒர்க் ஸ்பாட்டில் ஒரு பேட் நேம், இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. பெண்ணால் செலவு, அது உங்கள் ஒய்ஃப்னாலேயும் இருக்கலாம், மாமியார்னாலேயும் இருக்கலாம். ஸோ பெண்ணால் குடும்பத்தில் அங்காளி பங்காளி அந்த மாதிரி லேடிஸ் இருக்காங்க, அவங்களால ஒரு பெரிய செலவு. அடடா நான் பாருங்கள் சூப்பரான ஒரு ஆப்பிள் ஃபோன் வச்சிட்ருக்கேன், ஐஃபோன், நீங்கள் என்ன ஒரு டப்பா ஃபோன் வச்சுக்கிங்க அப்படின்னு நம்மளுக்கு செலவு வைப்பாங்க. அந்த மாதிரி நம்மளை தூண்டி விடுவாங்க, நீங்கள் இது செலவு பண்ணுங்கள், அது செலவு பண்ணுங்க. நம்ம அது கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஸோ பெண் வழி செலவு, பெண் வழி அவ பேர், பெண் வழி உத்தியோகத்தில் தடை, இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? அதே மாதிரி பாருங்கள், நம்ம கொஞ்சம் செவ்வாய் வந்து அந்த தைரிய வீரியஸ்தானத்தில் தான் இருக்கும்போது நம்ம கொஞ்சம் பயங்கரமாக பேசுவோம். அடடா என்ன நான் ஒரு சாதாரண ஆளாக, நான் யார் அப்படின்ற மாதிரிலாம் பேசுவோம். நாவடக்கம் வேணும். ஸோ நாவடக்கம் வேணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், செலவை கண்ட்ரோல் பண்ணணும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கான்ஃப்ளிக்ட்ஸ் அப்படின்றது கொஞ்சம் இருக்கும், விட்டு கொடுத்துருங்க. ஒய்ஃப் வந்து ரொம்ப ரொம்ப பேசுவாங்க, ரொம்ப வந்து அடமெண்ட்டாக பிஹேவ் பண்ணுவாங்க, எல்லாமே விட்டு கொடுத்துருங்க. அதுவும் அந்த புதன் வந்து வக்கரமாக இருக்கார் பார்த்தீங்களா, அந்த காலகட்டத்தில் ரொம்ப கான்ஃப்ளிக்ட்ஸ் இருக்கும், விட்டு கொடுத்து போயிடுங்க, விட்டு கொடுத்து போயிடுங்க. பிளான் பண்ணி செய்யுங்க, பேக்கப் வச்சுக்கோங்க. அதே மாதிரி லேடிஸ் விஷயத்தில் கொஞ்சம் உஷாராக இருங்க, செலவுகளை பார்த்து பண்ணுங்க. இத்தனையும் பண்ணீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேஷராசி ஆவணி மாதம் அருமையாக இருக்குது, வாழ்த்துக்கள். இப்போ இந்த ஆவணி மாத ராசி பலன் முழுசும் ஒவ்வொருத்தரும் பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கோங்க, இண்டிவிஜுவலாக நீங்கள் ஆவணி மாத ராசி பலன் சொன்னீங்க, என்னோடய ஹாரோஸ்கோப்பு ஒரு டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், என்னோடய லைஃப்பில் நான் ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுக்கணுங்க, அதுக்கு என்னோடய ஹாரோஸ்கோப்பை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாதீங்க. ஏன்னா பெரும்பாலான நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபோன் வந்து உங்களுக்கு கிடைக்காது. அப்போ நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணிவிட்டு கிடைக்கலனா முதல்ல ரெஸ்பாண்ட் பண்ணுங்கள், முதல்ல ஃபோனை எடுங்க அப்படின்ற மாதிரியும் கமெண்ட்டு போடுறீங்க. ஸோ அது வேண்டாம். ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், ஸ்டாஃப்ஸ் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. அப்பாயின்மெண்ட் வேணும்னா ஃபிக்ஸ் பண்ணி தருவாங்க. அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.
இன்னைக்கு மேஷ ராசி அன்பர்களுக்கு, மேஷ ராசிக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியான அந்த சூரியன் பகவான் தன்னுடைய ஐந்தாம் வீட்டிற்கே பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கே பெயர்ச்சியாகி வருகிறார் ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி. இது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதின்றது பாத்தீங்கன்னா ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. சூரியன் அந்த சிம்ம ராசிக்கு வரக்கூடிய மாதம் ஆவணி மாதம். இந்த மாதத்தில் மேஷ ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்.
மேஷ ராசி அன்பர்கள் பொதுவாகவே அதிகமான ஒரு உழைப்பாளிகள் தான் சொல்லணும். எல்லாத்துலயும் தன்னுடைய கடினமான உழைப்பை தருகின்றவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். அதற்கு தகுந்த மாதிரி வருமானம் வருதோ இல்லையோ, நம்மளுடைய உழைப்பை நம்ம போட்டே ஆகணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோட தன்னுடைய முழு உழைப்பையும் கடின உழைப்பையும் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் தன்னுடைய சொந்த நலனுக்காகவும் செலவிடுபவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இந்த மேஷ ராசி அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தன்னுடைய தொழில் செய்யக்கூடிய இடத்துல இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப பஞ்சுவாலிட்டி மெயின்டைன் பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஏன்னா இவர்களுடைய ராசியில அந்த சூரியன் உச்சம் பெறுகிறார். இவர்களுக்கு ராசி அதிபதி, மேஷ ராசிக்கு அதிபதி அந்த செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் ராசிக்கு அதிபதியாக இருக்கிறதுனால அந்த ஒரு சூடாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் எப்படி ஒரு சூடான கிரகமோ அதே மாதிரி இவர்களுடைய குணநலமும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் விறுவிறுப்பா இருப்பாங்க. எதற்கெடுத்தாலும் ஒரு சட்டுன்னு ஒரு கோபம். அடுத்து பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்ற ஒரு யாருடைய அட்வைஸையும் பெரிதா எடுத்துக்க மாட்டாங்க இந்த மேஷ ராசி அன்பர்கள். அந்த மேஷ ராசி அன்பர்கள் அதே சமயம் தன்னுடைய முடிவு எடுப்பதில் பாத்தீங்கன்னா ஒரு மிக சிறந்த ஒரு முடிவு தான் எடுப்பாங்க. யாரும் இது வரைக்கும் அந்த மாதிரியா இருக்கக்கூடாது, நான் மாத்திரம்தான் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கக்கூடிய அன்பர்கள் தான் இந்த மேஷ ராசி அன்பர்கள். நீங்க இப்படி இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்தித்திருப்பீங்க. அதாவது நான் தன்னுடைய வாழ்க்கையில நான் இப்படிதான் ஒரு தொழில் நடத்தணும், இப்படிதான் நான் ஒரு வேலைக்கு போகணும் இப்படி நினைத்த அந்த மேஷராசி அன்பர்கள் கடந்த ஒரு 4 மாதமாக பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்த ஒரு நேரமாக இருக்கும். வேலைக்கு போனவங்க வேலையில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதுவும் பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த சூரியனாகப்பட்டவர் 4ஆம் இடத்துல இருந்திருக்கிறார். ஒரு நல்ல ஒரு சுகமான ஒரு அனுபவம் உங்களுக்கு இருந்திருக்கும். அதாவது இந்த மாதிரியான ஒரு வேலை நமக்கு இது வரைக்கும் கிடைக்காம போச்சு, இது தெரிஞ்சிருந்தா நம்ம எப்பவே நம்ம இதை ட்ரை பண்ணி இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு சுகமான அனுபவங்கள் இருந்திருக்கும். ஆனால் அதில் வேலை சார்ந்த ஒரு பழு அதிகமாக இருந்திருக்க ஒரு வாய்ப்பாக இருந்திருக்கும் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு சில பேர் வேலையை விடக்கூடிய ஒரு தருணம், அதாவது மே மாதத்துல இருந்து ஜூன் ஜூலைல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் வேலையை விட்டுருப்பீங்க. அந்த வேலையை விட்டதுல இருந்தே பாத்தீங்கன்னா ஒரு படபடப்பு, தேவையில்லாத ஒரு பதட்டம். ஏன்னா எல்லாருமே பாத்தீங்கன்னா மேஷராசி அன்பர்கள் ஏதாவது ஒரு வேலையை நம்மளால செய்ய முடியல அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு அதுல ஒரு பதட்டமோ இல்ல தேவையற்ற ஒரு மனநிலையோ வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருந்திருக்கு. அதுலயும் சில பேர் 2 வருட காலமாகவே வேலையே இல்லை எங்களுக்கு. ஏன்னா இவர்கள் ராசி மீது அந்த ராகு பகவான் வரும்போது இவர்கள் மிகப்பெரிய ஒரு வேலை பளுவை சந்திச்சிட்டு இருந்திருக்கிறீங்க. அதனால வேலை இழப்புகள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய அந்த கடன்கள்னால பிரச்சனைகள், சில மேஷராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா வேலை இருக்கு, தொழில் நல்லா போயிட்டு இருக்குது. ஆனால் பாத்தீங்கன்னா அவர்களால கடன்களை முழுவதுமாக அடைக்க முடியவே இல்லை. எவ்வளவோ பாடுபடுறேன் மேடம், நான் நைட் ஷிஃப்ட் இந்த மாதிரியான 2 வேலைகள் கூட நான் பார்த்துட்டு இருக்கிறேன், ஆனாலும் என்னுடைய கடன் வந்து மிகப்பெரிய அளவுல நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த சூரியன் ஆட்சி பெறும்போது ஒரு மிகப்பெரிய நற்பலன்களை தரப்போகுதுன்னு தான் சொல்லணும். சூரியன் ஒரு நல்ல இடத்திற்கு வரும்போது, அதாவது ஒரு ஜாதக ரீதியாகவும் சரி கோச்சார ரீதியாகவும் சரி, சூரிய பகவான் ஒரு நல்ல பாவகத்துக்கு வரும்போது அந்த ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல நற்பலன்கள், அதே சமயத்துல இடைவிடாத வருமானம்ன்றது மிக பெரிய அளவுல கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த mesha rasi அன்பர்களுக்கு. இந்த mesha rasi அன்பர்களுக்கு சில பேர் பாத்தீங்கன்னா தொழில்ல நிறைய வாரா கடன்கள், அதாவது நீங்க ஒரு பக்கம் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணிட்டு இருக்கிறீங்க உங்களுடைய லோனுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய கஸ்டமர் கிட்ட இருந்து வர வேண்டிய வருமானம், உங்களுக்கு வர வேண்டிய வருமானம், இது எல்லாமே கடந்த ஒரு 5 மாதங்களாக 5-6 மாதங்களாக எதுவுமே நிறைவேறாத ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கு. இந்த சூரியன் ஆட்சி வரும்போது உங்களுக்கு வர வேண்டிய வருமானம் வரக்கூடிய வகையில் தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிக அருமையான ஒரு காலகட்டம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கார் இல்லையா சூரிய பகவான். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கும் போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் எல்லாமே வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த mesha rasi அன்பர்களுக்கு இந்த 30 நாட்கள் மிக சிறந்த ஒரு நாட்களாக இருக்க போது. மேஷ ராசியில பிறந்த பெண்கள் முக்கியமா சொன்னோம்னா அவங்கதான் ரொம்ப அதிக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோட இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையா கடந்த ஒரு 6 மாதத்துக்கு மேலாக அதிகமான ஒரு மன அழுத்தத்தோடு இருக்கிறாங்க. எதுவுமே காரணம் இருந்திருக்காது. இவர்களுக்கு சொந்த வீடு இருக்கு, பணம் இருக்கு, நகை இருக்கு, வேலை வாய்ப்பும் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனாலும் இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடிய அந்த பெண்கள் பாத்தீங்கன்னா மிக அதிக அளவுல ஒரு மன அழுத்தத்திற்கு இருக்கிறீங்க. ஏன்னா உங்களுடைய கணவருடைய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா மேஷராசி அன்பர்கள் ஒரு திருமணம் ஆனதுக்கு அப்புறம், திருமணத்திற்கு முன்னாடி நல்லா இருந்திருப்பீங்க, திருமணம் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை பாத்தீங்கன்னா தலைகீழ புரட்டி போட்ட ஒரு விதமாக தான் இருக்கும். உங்களுடைய கணவரோ இல்ல உங்களுடைய மனைவியோ உங்களுடைய பேச்சை கேட்காத ஒரு நிலைமையில ரெண்டு பேருக்குமே கருத்து வேறுபாடு அதிகம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் கடந்த ஒரு 6 மாதம் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கு. இதனால திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி அந்யோன்யம், ஒரு தாம்பத்தியம், இதனால நிறைய பிரச்சனைகள் குடும்பத்துல. ஏன்னா இவர்களுக்கு எல்லாமே இருக்கும். இந்த கணவன் மனைவி பிரச்சனை பாத்தீங்கன்னா எல்லாம் இருக்கிறதுனாலதான் இவர்களுக்குள்ளே சண்டையே உருவாகிறதே. இந்த மேஷராசி அன்பர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள், அதாவது கடன் கமிட்மெண்ட்ஸோ இல்ல வீடு கட்டணும்ன்ற ஒரு கமிட்மெண்ட்ஸ் இருந்ததுன்னா மேஷராசி அன்பர்களுக்கு அந்த குடும்பத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் என்றதே வராது. அந்த மாதிரிதான் இவர்களுடைய ஜாதக அமைப்பும் இருக்கும். மேஷராசி அன்பர்கள் நிறைய பேர் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா அவர்களுக்கு அங்க கமிட்மெண்ட் இல்லைன்னு அர்த்தம். மீதி எல்லாம் கணவன் மனைவி பிரச்சனை வந்தாலே அங்க அவர்களுக்கு ஏதோ ஒரு கமிட்மெண்ட் இல்லை, இவர்கள் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு மனக்குழப்பத்தை மனசுக்குள்ள போட்டு தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. இது எல்லாமே தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சூரியன் ஆட்சி பெற பூர்வ புண்ணிய ஸ்தானம்ன்றது ஒருவருக்கு கிடைக்க வேண்டிய நற்பலன்களை முழுவதுமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சூரியன் ஆட்சி பெறும் காலம் சிம்ம ராசியில இருக்கும் போது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் சொல்லவே வேண்டாம், நிறைய இடத்துல நிறைய பணத்தை இழந்தவர்களாக இருக்கிறீங்க. எந்த விதமான ஒரு நற்பலன்களும் இல்லை. எல்லா இடத்துலயும் பணத்தை போட்டு இந்த பக்கம் நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இங்க இருந்து வந்துரும், இதுல இருந்து வந்துரும் இப்படின்னு போட்டு நீங்க அங்க இருந்துகிட்டே உங்க ஊர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணின பணமாகப்பட்டது வேண்டாத ஒரு தேவையில்லாத ஒரு விரயத்திற்கு போய் இருந்திருக்கும். இந்த மாதிரியா மேஷராசி அன்பர்கள் ஒரு தேவையில்லாத விரயத்தை வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் சந்திச்சிட்டு இருந்திருப்பீங்க. எவ்வளவோ நீங்களும் அதை ஒரு சுதாரிப்பா இருந்துதான் செஞ்சீங்க. ஆனாலும் உங்களுக்கு அதுல கிடைக்கக்கூடிய விஷயங்கள், கிடைக்கக்கூடிய லாபங்கள்னு பார்த்தா பெரிய அளவுல இந்த மேஷராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இல்லை. இது எல்லாமே அவர்களுக்கு தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாக தான் இருந்தது. இது எல்லாமே இப்போ இந்த நேரத்துல சாத்தியமாகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வாங்கின சொத்துக்கள்ல இருந்து உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்குமா, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சொத்துக்கள்ல இருந்து பிரச்சனைகள் தீருமா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா இது எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரம் தான். ஏன்னா உங்களுடைய 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால சில சட்டம் சம்பந்தமான ஒரு வழக்குகள் சொத்து சம்பந்தமாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வழக்குகள் எல்லாமே தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த சூரியனுடைய பெயர்ச்சி மிக சாதகமான பலனை வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு கொடுக்க போகுது. வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம் மேடம், அதிக அளவுல ஒரு உடல் உழைப்பு இருக்கு, ஆனா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சப்போர்ட் எதுவும் இல்லை, ஹையர் எண்ட்ல இருந்து எங்களுக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லை, மேனேஜ்மெண்ட்ல இருந்து எந்த சப்போர்ட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாதத்துல கண்டிப்பா உங்களுக்கு உண்டான ஒரு உறுதுணை, அதாவது ஹையர் அபிஷியல்ஸ் கிட்ட இருந்து, உயர் அதிகாரிகள் கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்க போது இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு. நீண்ட நாள் வியாதியில கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க, எங்களுக்கு இதுக்குண்டான ஒரு ட்ரீட்மெண்ட்டே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவர்களுக்கு கண்டிப்பா இந்த மாதம், அதாவது சூரியன் பெயர்ச்சி ஆகிற ஆகஸ்ட் 17ஆம் தேதியில இருந்து செப்டம்பர் 16ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 30 நாட்கள்ல உங்களுக்கு மருத்துவத்திற்கு உண்டான ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். சில பேருக்கு ஆப்ரேஷன் செய்யணும்னா கண்டிப்பா இந்த மாதத்துல நீங்க செஞ்சுக்கலாம். இதனால பெரிய உபாதைகள் ஒன்றும் உங்களுக்கு வரப்போறது கிடையாது. சில பேர் ஏற்கனவே ஆப்ரேஷன் முடிஞ்சிருச்சு, எங்களுக்கு இனிமேதான் அந்த ஒரு தொந்தரவுகள் அதிகமாக இருக்குன்னா ஒரு நல்ல ஒரு மருத்துவ ஆலோசனை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. மேஷராசி அன்பர்கள், நீங்க இந்த மேஷராசி அன்பர்களா இருந்து உங்களுடைய லக்னத்திலேயே சூரியன் இருந்தாருன்னா, அதாவது மேஷ லக்னமா இருந்து லக்னத்திலேயே சூரியன் இருக்கிறாரு அப்படின்னா இந்த காலகட்டம் மிக பொன்னான காலகட்டம். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் எல்லாமே சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு கிடைப்பதற்கும் மிக அருமையான ஒரு நாட்களாக தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு மிக சாதகமாக இருக்க போது. நீங்க உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டாலும், உங்களுக்கு ஜாதகம் இல்ல, ஜாதகம் எழுதணும், எங்களுடைய குழந்தைகளுக்கும் ஜாதகம் எழுதணும், குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு சிறந்த ஒரு மாதமாக இருக்க போது. நீங்க உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்ல கன்சல்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்னிடம் கன்சல்ட் பண்ணலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.